ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பெதப்பம்பட்டி ஏரியால அஞ்சு சென்ட் இடத்துல ஒரு வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு வாசல் சைட்டு, கிழக்கு வாசல் வீடு. வீட்டுக்கு முன்னாடி வந்து பஞ்சாயத்து ரோடு, முன்னாடி ரெண்டு கேட்டு, வீட்டை சுத்தியுமே காம்பவுண்டு, வீடு ஃபுல்லா சுத்தி வரைக்கும் இடம் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி கார் பார்க்கிங், இன்னோவா காரே நிறுத்தலாங்க. உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சைஸ்ல நல்ல லென்த்தா ஒரு ஹாலுங்க. அக்னி மூலையில வாஸ்து பிரகார கிச்சனு, பாத்திரம் ஜாமானமெல்லாம் வைக்கிறதுக்கு பின்னாடி வந்துக்குங்க. பெரிய சைஸ்ல வந்து ஒரு அலமாரியை கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. கிச்சன் வரைக்குமே வந்து பிளம்பிங் செட்டப் இருக்குதுங்க. ஹால்ல இருந்து அப்படியே உள்ள போனோம்னா மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குதுங்க. இது தெம்பரத்தலையில மொதல் பெட்ரூமு, இது ரெண்டாவது பெட்ரூமு, அப்படியே வடக்கால வந்து மூணாவது பெட்ரூமு. மூணு பெட்ரூம்க்கு வந்து தனித்தனியாக லாக் பண்ற கதவு இருக்குதுங்க. இந்த மூணு பெட்ரூம்க்கு வந்து ஒரு தனியாக வந்து ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது நல்லா பெரிய சைஸ்ல இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த வீடு கட்டி பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. மணல கட்டின வீடுங்க. சுவர்கள் வந்து எல்லாமே நல்லா இருக்குதுங்க. வெடிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது, சூப்பரா இருக்குது. கார் பார்க்கிங் ஏரியால மேல வந்துட்டு சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க, ஆங்கிள் போட்டு. ஃப்ரண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து இந்த மாதிரி சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. அக்னி மூலையில லெட்டின் பாத்ரூமு. இதுல வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வச்சிருக்காங்க. பக்கத்துல வந்து இந்தியன் டைப் டாய்லெட் வச்சிருக்காங்க. ஜலமூலையில வாஸ்து பிரகாரம் எட்டாயிரம் லிட்டர் வந்து தனி தொட்டி இருக்குதுங்க. நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க. அப்படியே வந்து தொட்டியில டேரக்டா விழுந்துருங்க. அப்படியே டேங்க் மேல ஏத்திக்கலாமுங்க. வீட்டுக்கு வடக்கால இது வந்து படிக்கட்டு, அப்படியே மேல போய்க்கலாம். இதை ஒட்டியே வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. ஜாமான ஜெட்டெல்லாம் வச்சுக்கலாம். அப்படியே பக்கத்துலேயே வந்துட்டு மழை தண்ணி எல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே பூரா வெளியே வர மாதிரி பைப் செட்டை போட்டு தோனி தகரம் போட்டு சூப்பரா வச்சிருக்காங்க எல்லாமே. ஒரு ரெண்டு குடும்பங்களை வந்து சௌகரியமா குடியிருக்கலாங்க இந்த வீட்டுல.